இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் அமோக வரவேற்பளித்த அதேவேளை இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டன. புதிய கல்வி சீர்திருத்தம் மற்றும் அபிவிருத்தி வேலைத்திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடலின் போது முன்னுரிமை வழங்கப்பட்ட அதேவேளை இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கல்வி மறுசீரமைப்புக்கு இந்திய பிரதமர் ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிவித்தார். பாடசாலையை விட்டு விலகிச் சென்றும் இளைஞர்கள் முகம் கொடுக்கும் சவால்கள் மற்றும் சமூக பிரச்சினைகளுக்கான தீர்வு தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. முறையான கல்வி திட்டத்தை மேற்கொள்வதற்கு இலங்கை முன்னெடுக்கும் முயற்சி தொடர்பில் இந்திய பிரதமரின் கவனம் செலுத்தப்பட்டது. இரு நாடுகளின் மீனவர்களின் நலன்புரி விடயங்கள் தொடர்பாக கருத்துக்கள் மற்றும் அவர்களது பாதுகாப்பை உறுதி செய்வதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இங்கு அவதானம் செலுத்தினார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வாழ்த்துச் செய்தியை பிரதமர் மோடிக்கு தெரிவிப்பதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.